பிறந்த நாள் வாழ்த்து. 2025வது ஆண்டிலே 10வது மாதம் 30வது நாள் வியாழக்கிழமை பிறந்த தினத்தை காணும் அன்பு சகோதரி, அன்பு அறிவிப்பாளர் ஆர்ஜே கனடிய தமிழ் அறிவிப்பாளர் அன்பு கவிதாயினி இந்திரா ஆனந்தனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துகள். என்று போல் என்றும் எப்போதும் அதை அன்போடும் பாசத்தோடும் பல வெற்றிகளை தொட்டு நீடூழி காலம் வாழ உலகத்தில் இருக்கும் எல்லா தெய்வங்கள் அருள் பெற்று வாழ்க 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 என்று வாழ்த்துகின்றோம். உங்களை வாழ்த்துபவர் கனடிய தமிழ் நேய நெஞ்சங்கள், கனடிய தமிழ் அறிவிப்பாளர்கள் அத்தனை ஒட்டுமொத்த சொந்தங்களும் உங்களை வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகின்றார்கள். அன்பு கவிஞர் கவிதாயினி என்ற ஆனந்தன் எப்போதுமே எங்கள் வான்காற்றுக்காக ஓடி ஓடி வேலை செய்யக்கூடிய ஒரு நல்ல நண்பி, நல்ல சகோதரி. அவருக்கு மீண்டும் மீண்டும் நன்றிகளை சொல்லுகின்றேன். பல கவிதைகளை எழுதி எங்கள் வான்காற்றுக்காக எப்போதுமே கவிதை, கதைகள், நற்சிந்தனைகள் என்பவற்றை அழகாக அவரே பதிவு செய்து எங்கள் வான்காற்றுக்கு அனுப்பி வைப்பார். அவருக்கு மீண்டும் மீண்டும் நன்றிகளை சொல்லிக்கொண்டு இன்னும் அனுப்பி வையுங்கள், நாங்கள் சேர்த்துக்கொள்வோம் எங்கள் வான்காற்றிலே. எங்கள் வான்காற்றுக்காக எப்போதுமே உந்தலாக இருக்கின்ற உங்களுக்கு ரொம்பவுமே நன்றி. மீண்டும் மீண்டும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன். இது RJR மோகன், Canadian Tamil Kaathe. நன்றி அன்பு சகோதரி.